சூப்பர்ஸ்டார் ரஜினி நடிப்பில் ஷங்கர் இயக்கத்தில் வெளியான சிவாஜி படத்தில் ஆதிசேஷன் என்கின்ற கதாபாத்திரத்தில் வில்லனாக நடிக்க சத்யராஜ் உட்பட நிறைய நடிகர்கள் கிட்ட ட்ரை பண்ணி கடைசியில் சுமன் கிட்ட வந்தாங்க. அவரும் ரஜினி சங்கர் ஏவிஎம் என்று சொன்னதுமே ஓகே சொல்லிட்டார். சொல்லிட்டு ரஜினிக்கே ஃபோன் பண்ணி அண்ணா இப்படி கேட்டாங்க, நான் ஓகே சொல்லிட்டேன்னு சந்தோஷமா சொல்கிறார். உடனே ரஜினி சுமன் இந்த படத்துக்கு அப்புறம் நீ பெரிய ரவுண்ட் வருவ, வில்லன்னு நினைக்காத என்ன சொல்லி ரஜினியை விட பெரிதாக அந்த ஆதிசேஷன் கேரக்டரை வடிவமைக்க சொல்கிறார். அதுக்கப்புறம் சங்கர் அவரை அழைத்து கெட்டப் பற்றி எல்லாம் பேசி அந்த ஆதிசேஷன் ரோல் உருவாகிறது. எவ்வளோ பண்ணினாலும் சுமன் முகத்தில் வில்லத்தனம் தெரியவில்லை. காரணம் அவர் ஒரு ஹீரோ மெட்டீரியல். உடனே சங்கர் அவரை ஒரு பல் மருத்துவரிடம் அழைத்து போய் ஒரு பல் செட்டை வடிவமைக்கிறார். அந்த பல் செட்டை வைத்ததும் சுமன் என்கின்ற நாயகன் ஆதிசேஷனாக மாறுகிறார். தன்னை விட அதிகமாக பேசப்பட வேண்டும் என ரஜினி சொன்னதால் சுமன் என்பதை விட ஆதிசேஷன் தான் அப்படத்தில் பெரிதாக தெரிவார். பஞ்சு சுப்புவின் பின்னணி குரலும் செம்மையாக பொருந்தியது. ஆதிசேஷன்னா பொட்டு வச்சுக்கிட்டு பொங்கல் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான்னு நினைச்சியா? ஆதிடா, காசிமேடு ஆதின்னு அவருக்கு சுஜாதா எழுதின வசனம் செமட்டா. ரஜினி சொன்னது மாதிரியே சுமன் சிவாஜி பட வெற்றிக்கு பிறகு பெரிய ரவுண்டு வந்தார். விஜய், அஜித், தனுஷ், மம்முட்டி, மோகன்லால் எல்லோரிடமும் நடிக்கும் வாய்ப்பு வந்தது. அந்த விதமாக சுமன் தமிழில் இந்த படம் மூலம் மறுவாழ்வு பெற்றார் என்றே சொல்லலாம். இதற்கு முன்னதாக சுமன் ரஜினி முதலில் இணைந்து நடித்தது தீ என்கின்ற படத்தில்தான். ரஜினியின் தம்பியாக நடித்த சுமன் அந்த படத்துக்கு பிறகு பெரிய ரவுண்டு வந்தார். இலங்கை இந்தியா கூட்டு தயாரிப்பில் வந்த படம் தீ. இலங்கையின் ஷூட்டிங்கின் போது ரஜினி சுமன் ஊர் சுற்றி நல்ல நண்பர்களாக மாறினார்கள். இப்படி தமிழ் தெலுங்கு படங்களில் ஹீரோவாக நடித்து அந்த படங்கள் நூறு நாட்கள் ஓடிக்கொண்டிருந்த போதுதான் சுமன் நீல படம் எடுத்ததாக கேஸில் சிக்க வைக்கப்படுகிறார். உடனே கைது செய்யப்பட்டு குண்டா சட்டத்தில் அவரை சிறையில் தள்ளுகிறது அன்றைய எம்ஜிஆர் அரசு. ராம்ஜெத் மலானி போன்ற பெரிய வக்கீல்கள் வாதாடி ஜாமீனே பெற முடியாத குண்டா சட்டத்திலிருந்து நான்கே மாதங்களில் ஜாமீனில் வெளியே வருகிறார் சுமன். இரண்டு மாதம் ஏவிஎம்மிலே இருந்து எல்லா படங்களையும் முடிக்கிறார். அப்போது கூட அவரோட இத்தரு கில்லாடிலு படம் நூறு நாட்கள் ஆந்திராவில் ஓடுகிறது. அந்த வழக்கு ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்கு என தீர்ப்பாகி சுமன் விடுதலையாகிறார். அதன் பின் தான் அவர் நிறைய படங்களில் நடிக்கிறார். அப்படி ஒரு ராபின்ஹுட் படத்தில் தான் சுமனுக்காக கெஸ்ட் ரோலில் நடித்து கொடுக்கிறார் ரஜினி. நியாயம் மீரே செப்பாலி என்கின்ற அப்படத்தில் ராபின்ஹுட் என்கின்ற பேரில் இரவில் கொள்ளைகள் செய்வார் சுமன். அதை ரஜினி போலீஸ் அதிகாரியாக வந்து கண்டுபிடிப்பார். மிக பெரும் வெற்றி பெற்ற அப்படம் தமிழில் சுமன் ரோலில் ரஜினி நடிக்க, ரஜினி ரோலில் பாக்யராஜ் நடிக்க நான் சிகப்பு மனிதன் என வந்தது. இரண்டு படங்களும் ஒரே சமயத்தில் தயாரானாலும் ரஜினியின் நான் சிவப்பு மனிதன் இரண்டு மாதம் கழித்துதான் வெளியானது. அன்று சுமனுக்கு ரஜினி நடித்து கொடுத்தது சுமன் மேல் இருந்த அன்புதான். சொல்லப்போனால் அந்த படத்தின் மூலம் சுமனுக்கு மறுவாழ்வு கிடைத்தது என்றே சொல்லலாம். சுமன் கைதானதும் குமுதம் இதழில் சுஹாசினி, சுமலதா போன்ற நடிகைகள் சுமன் அப்படிப்பட்ட ஆளே கிடையாது, மிக மரியாதையானவர் சுமன் என மறுத்து கொடுத்த பேட்டி சுமன் மீதான கெட்ட அபிப்பிராயங்களை போக்கியது. பின்னாளில் சுமன் திருப்பதி வெங்கடாஜலபதியாக அன்னமயா படத்தில் நடித்தார். தொடர்ந்து அவருக்கு வாய்ப்புகள் நிற்காமல் வந்தன. தெலுங்கு மட்டுமே கவனத்தில் இருந்ததால் எண்பத்தி நாலுக்கு பிறகு சுமன் தமிழில் வரவே இல்லை. ஆர் கே செல்வமணி தான் தொண்ணூற்றி நாலில் தான் இயக்கிய அதிரடி படைக்காக மீண்டும் அவரை அழைத்து வந்தார். பின் ரெண்டாயிரத்தி ஏழில் சிவாஜியின் ஆதிசேஷன். இடையில் ஒரே ஒரு தமிழ் படம்தான். தோற்றம் மட்டுமல்லாத அழகான மனமுடையவர் சுமன். ஒரு மகளை பெற்றிருந்த சுமன் ஹைதராபாத்தில் பல கோடி மதிப்புடைய தன் காலி இடத்தை இராணுவத்துக்காக எழுதி கொடுத்து விட்டார். வாழ்க்கை அவருக்கு அந்த பாடத்தை கற்று தந்திருந்தது.